Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 10:57 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறாருங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவானும், 4ஆம் இடத்துல ராகுவும், 5ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். 5ஆம் இடத்துல 5 குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் 7ஆம் இடத்துல 7 குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். 7 குடையனும் 9 குடையனும் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள நல்ல தருணங்கள் வந்துள்ளது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நான்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காலை 11 மணிக்குள்ளார உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்க ஆரம்பிச்சிருங்க. அது சிறப்பாக வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நீங்க வலுவாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. மனதுல ஒரு நிறைவு ஏற்படும். திருப்திகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு. அந்த அளவுக்கு உங்களது காரியங்கள் எல்லாத்துலேயும் நீங்க வந்து சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களால மனதுல குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையும் உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு, தாத்தா சொத்து, பாட்டனார் சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு நிறையவே இருக்கிறதுனால நீங்கள் அதிகமான நன்மைகளை பெற்று திருப்திகரமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும். கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நீங்க சிந்தித்து அவசரப்படாம நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. அதை நீங்க மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் எதிர்பாராத வகையில சில யோகமான வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபாரத்துல வந்து சேரும். அதை சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக நிறைய பணத்தை வந்து நீங்க சம்பாதிக்க முடியுங்க. வெற்றிகரமாக மன நிறைவோடு உங்க வியாபாரத்தை வந்து நீங்க வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன விவாதங்கள் உங்க சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் ஏற்படாதுங்க. நீங்க என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி காரியங்கள் நினைத்த பணிகள் எல்லாத்தையுமே நீங்க முடிக்கிறதுல நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. வெற்றிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மன நிறைவு கண்டிப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. நீங்க இன்னும் சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் போயிட்டு சந்திக்க மீட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அப்படி பழைய நண்பர்களை சந்திக்கிறதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் இன்னும் பிரகாசமாக மாறக்கூடிய நல்ல புத்துணர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் தொடர்பாக எங்கேயாவது வெளியில போயிட்டு வரீங்க, பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணுங்க. ஏன்னா பணம் திருடு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன ஏமாற்றங்களை அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க நிலைமையை புரிந்து கொண்டு மாணவர்கள் வந்து கல்வியில கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் செலுத்துவது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருடைய நிலை என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அவருடைய உத்தியோகம் தொடர்பாக அல்லது குடும்ப சூழ்நிலை தொடர்பாக அவர் வந்து வருத்தத்தில் இருக்கலாம். எனவே உங்க காதலருக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நீங்க அந்த பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை செய்து தர்றது அல்லது ஜஸ்ட் ஒரு ஆறுதலாவது இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசி பலவந்தப்படுத்தக்கூடாதுங்க. உங்க மனக்குறந்த காதலரை வந்து இதை செய் அதை செய்யுன்னு சொல்லிட்டு நீங்க கட்டாயப்படுத்துவதை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லதுங்க. அப்படி கட்டாயப்படுத்துனீங்கன்னா காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் யாரை எப்படி கான்டாக்ட் பண்றீங்க அப்படின்ற தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த விதம் தான் வந்து உங்களுடைய முக்கியமான பலமாக அமையும். ஸோ அந்த பலத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க உதவி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. உதாரணத்துக்கு வீட்டு வேலை இல்லை, உங்க வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சாலும் உங்களால் உதவ முடியாதுங்க. அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு அமையாமல் போகலாம். அதனால மனதில் கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க பொறுமையாக இருந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களது நிலைமையை எடுத்து கூறி நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு சுமூகமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். ஆன்மீகம் சம்பந்தமான ஈடுபாடு இயல்பாகவே இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இறை வழிபாடுகள் மீது அதிகமான ஆர்வம் பெருகும். அண்ணன் தம்பி போன்ற சகோதர வழியில உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். அதனால இப்பொழுது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி பெரும்பாலும் அகன்று விடுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நீங்க வந்து இன்னைக்கு தவிர்த்து விட்டு சுப விரயங்களை செய்வது நல்லதுங்க. சுபகாரியங்களுக்காக செலவு செய்யலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மூலமாக உங்க பிள்ளைகள் அதிகமான பெனிஃபிட் பெறுவாங்க. உங்க பிள்ளைகள் வளர்ச்சி உங்களை பெருமைப்பட வைக்குங்க. அந்த அளவுக்கு உங்க பிள்ளைகளுக்கு தேவையானதை நீங்க செய்து கொடுத்து மன திருப்தியோடு இருப்பீங்க. அற்புதமான ஒரு திருப்தியான மன நிறைவான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஒரு சில விஷயங்கள் உங்கள் மனதில் வந்து குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்தாலும் நீங்கள் அதிலிருந்து நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு நெருக்கமான அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக வழியில சொத்து இருக்குன்னா அந்த சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அதனால சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளுக்கு கொஞ்சம் திட்டமிடல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடுங்க. குழப்பங்களை நீக்குவதற்கு நீங்க சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. வண்டி வாகன பயணங்களை விவேகம் வேண்டும். கடன் வாங்குறது கொடுக்கறதுல கொஞ்சம் நீங்க சிந்தித்து முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அவசரப்பட வேண்டாம், நிதானித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. உங்களுக்கு அந்த புதிய முயற்சிகள் மூலமாக நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காம நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. புதுசாக நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு முயற்சி செய்ய உகந்த ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் கூட சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும். நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க முடிக்கிறதுல சக்சஸ் பெற்றாலும் நீங்க கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.